ஹர நம பார்வதி பதஜே. சிவாலய யாத்திரை நாற்பத்தி ஒன்பது. அழகா மாயவரத்துல வந்து காலையில இறங்கினோம். மாயவரத்துல இருந்து நம்மளுடைய அற்புதமான ஒரு யாத்திரை கிளம்பி திருவிளநகர் அப்படிங்கிற ஒரு திவ்ய கஷேத்திரம், ஞானசம்பந்தர் தேடி வந்து சுவாமியை பார்த்து அனுபவிச்ச க்ஷேத்திரம், அங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்டது. யாருக்கு ஊர் என்கின்ற திவ்ய கஷேத்திரம், ஆயிரத்தில் ஒருவன் சுவாமி, அழகான ஒரு மூர்த்தி. யாருக்கு ஊர் அப்படின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, ஆக்கூர். ஆக்கூர்ல இருந்து கிளம்பினோம். பொன்னால் செய்யப்பட்ட புண்ணிய பூமி செம்பொனார் கோவில், அழகான ஒரு திவ்யமூர்த்தி. அங்கேருந்து கிளம்பி தக்ஷன் யாகம் பண்ண புண்ணிய பூமி திருப்பரியலூர், கும்பாபிஷேகமாகி மண்டலாபிஷேக காலத்துக்குள்ள தரிசனம். உடனே கிளம்பினோம். உச்சிகால பொழுதுக்குள்ள உச்சிகால தீபாராதன சந்தர்ப்பத்துல ஆயிரம் ஆனாலும் ஆயிரம் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய மயிலாடும் துறையில திவ்ய தரிசனம். ஆனந்தமா ஒரு காலை பொழுது சம்பூர்ணமாகி மத்தியானம் கிளம்பினோம். திருக்கோழம்பியம் திவ்யக்ஷேத்திரம், தனுர்வியதி பாதத்துக்கு உண்டான திவ்யக்ஷேத்திரம். பார்க்கவே ஒரு பரமானந்தமா இருந்தது. கோழம்பியத்திலிருந்து கிளம்பினோம் திருவாடுதுறை. திருவாடுதுறையில திருமூலரை விட்டு வெளியில வரத்துக்கே மனசில்லாம வெளியில வந்தோம். கிளம்பி போனோம் திருவிடை மருதூர். எத்தனை பிரகாரம்? அஞ்சு பிரகாரம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஜானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். திருவிடை மருதூர். ஜோதிமய மகாலிங்கம், பிருகத்சுந்தர குஜாம்பிகை, மூகாம்பிகை. எத்தனை அழகு! கிழக்கு கோபுரத்தின் வழியா போறதா, தெற்கு கோபுரத்தின் வழியா வருதா, இல்ல வெளியில போய் சேர்ந்துடுறதா, வெளிப்பிரகாரம் வர முடியலையே. இத்தனையும் பார்த்துட்டு திருவிடை மருதூர்லேருந்து வந்து அன்றைய தினம் அழகான யாத்திரை. மறுநாள் காலையில பொழுது புலர்ந்தது. திருக்கொட்டாரம் ஐராவதம் பூஜை பண்ண திவ்யக்ஷேத்திரம். அன்னைக்கு யானையிலேருந்து ஆரம்பிச்சு யானையில பூர்த்தி பண்ணணும்னு எனக்கு ஆசை. சுவாமியும் அப்படியே பண்ணி கொடுத்தார். திருக்கொட்டாரத்துல காலையில போய் சுவாமியை பார்த்தோம். ஐராவதேஸ்வரர், நலன் பூஜித்த திருநள்ளாறு அழகான திவ்யக்ஷேத்திரம். தர்மதேவதை பூஜித்த தருமபுரம். சிவபெருமானே பூமியில விதை தெளித்த திருத்தெளிச்சேரி. அதே சிவபெருமானே வேட்டுவன் ரூபத்துல அர்ஜுனனோட பாசுபதாஸ்திரம் வேண்டிய திருவேட்டுக்குடி. காலை வேளையில் ஆரம்பிச்சு உச்சிகால பொழுதுக்குள்ள சுவாமி தரிசனம். மத்தியானம் கிளம்பினோம்.
திருக்கடவூர், ஆதி திருக்கடவூர். சுவாமி அம்பாலும் கிழக்கு பார்த்தா மாதிரியான சன்னதி. அதை கடந்தோம் திருக்கடவூர் அபிராமி அம்மன். நாம தான் கோவில் உள்ளேயே இருக்கோம், நம்மளை தவிர வெகுஜனங்கள் யாரும் கிடையாது. நிம்மதியா சுவாமியை பார்த்தோம், காலசம்மார மூர்த்தியை பார்த்தோம். அபிராமியை ஒரு முறைக்கு இருமுறை போயிட்டு போயிட்டு தூரக்கேந்து வந்து பார்த்துட்டு வெளியில வந்தோம். அங்கேருந்து கிளம்பி ரொம்ப வெகுவா ஓடணும். வெகுவா ஓடி ஒரு இடத்துல போனோம். மேல பெரும்பள்ளம், மேல பெரும்பள்ளம் சாபநிவர்த்தி ஸ்தலம். ஹேரண்ட மகரிஷி முக்தி பெற்று ஹேரண்ட மகரிஷிக்கு தனி சன்னதி. அதற்கு அடுத்தபடியா மகாவிஷ்ணு கதாயுதம் பெற்று சங்கை வைத்து பூஜித்த சங்காரண்யம் தலைச்சங்காடு. அதற்கு அடுத்தபடியா ஐராவதம் வழிபடக்கூடிய ஐராவதத்தில் அன்னைக்கு ஆரம்பிச்சது, ஐராவதத்துல பூர்த்தியாச்சு. ஐராவதம் கர்ப்பகிரகம் வரைக்கும் உள்ள வந்து வழிபடக்கூடிய திருநனி பள்ளி என்கின்ற புஞ்சை பொன்சை அழகா இரண்டாவது நாள் சம்பூர்ணம். மூணாவது நாள் காலையில பொழுது விடிஞ்சது. பொழுது விடிஞ்ச உடனே எங்க போ போறேன்னே தெரியல, எந்த திக்குக்கு போ போறா, என்ன பண்ண போறான்னு யோசிச்சுட்டு இருக்கிறத கைலாயத்திலே இருந்து வந்த மரத்தோடு சேர்த்து சிவபெருமானுடைய திருவடி இருந்த உத்தால மரம் என்று அழைக்கக்கூடிய குத்தாலம் திவ்ய கஷேத்திரம். குத்தாலத்தை பார்த்தோம். குத்தாலத்திலே இருந்து கிளம்பி சுக்ரீவன் பூஜை பண்ண திவ்ய கஷேத்திரம் தென்குரங்காடுதுறை தரிசனம் பண்ணோம். தென்குரங்காடுதுறை தரிசனம் பண்ண பிற்பாடு திருநீலக்குடி. எத்தனை எண்ணெய் சுவாமி மேல சாத்தினாலும் அந்த எண்ணெய் அப்படியே சுவாமி உள்ள வாங்கிப்பார். அந்த திருநீலக்குடி, திருநீலக்குடியிலே இருந்து கிளம்பி அழகா திருவைகள். திருவைகள் வந்த உடனே இது ஒரு மாடக்கோவில், பார்த்துட்டே இருக்கலாம். திருவைகள்ல இருந்து எல்லாரும் நினைச்சா இப்ப ஒரு கோனேரி ராஜபுரம் போவான்னு, கிடையாது. அங்கேருந்து கிளம்பி தேரெழுந்தூர் வந்தோம். தேரெழுந்தூர் வந்தோம். தேரெழுந்தூர் சுவாமி அம்பாள் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய சன்னதி. காலையிலே இருந்து மத்தியானம் வரைக்கும் ஓடிப்போச்சு. மத்தியானமா கிளம்பினோம். அஷ்டநாகங்கள் பூஜித்த அழகான ஒரு திவ்யக்ஷேத்திரம். பார்க்க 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 ஆனந்தத்தோடு நம்மை அழைத்து சென்று சுவாமியினுடைய அனுகிரகத்தை தருவதற்கு உரித்தான ஸ்தலமான மனசுல சங்கல்பம் பண்ணிட்டே இருக்கிறதையே அங்கேயும் கிடையாது. ஆதி விநாயகர், ஆதி விநாயகரை பார்த்தோம். ஆதி விநாயகர் இங்க மட்டுமா, எங்கெங்கெல்லாமோ இருக்கார். நாம நினைக்கலாம், பூஜிக்கலாம், வணங்கலாம், வழிபடலாம். ஆதி விநாயகரை பார்த்து அப்படியே கிளம்பினோம். திருக்கொண்டீச்சரம். திருக்கொண்டீச்சரம் முடிஞ்சோம். நன்னிலம். நன்னிலம் பூர்த்தியாச்சு. அழகா முத்தா ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு ஒவ்வொரு நாள் முடிஞ்சு வந்தது. அதற்கு அடுத்த நாள் காலையில பொழுது விடிஞ்சது. என்ன பண்ண போறார், எந்த பக்கம் அழைச்சின்னு போக போறார், எங்க கோவில் இருக்கு, இன்னைக்கு காலையில எந்த பக்கத்துல போனால் எப்படி இருக்கும், இதை எப்படி இவர் சமாளிக்க போறார், இன்னும் இத்தனை கோவில் இருக்கே அப்படின்னு மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சது. எந்த கோயில் போனோம் சொல்லுங்க பாப்பா யாராவது?
ம் அதற்குத்தான் அதற்கு முன்னாடியே ஒரு பீடிகை போட்டேன், அஷ்டநாகங்கள்னு. அப்பேற்பட்ட திருப்பாம்புரத்துல இருந்து காலையில நேர போனோம். திருப்பாம்புரம், சிறுகுடி, திருவீழிமிழலை, திருவீழிமிழலை அதற்கு பிற்பாடு அன்னியூர், கோனேரி ராஜபுரம் நேர போய் சேர்ந்தோம். காலையில திருப்பாம்புரம் பார்த்தோமா, சாயந்தரம் அதே பாம்போடு சேர்ந்திருக்கா மாதிரியான திருநாகேச்சுரம். திருநாகேச்சுரத்தை பார்த்து அங்கேருந்து கிளம்பினோம். திருநறையூர், சித்தீச்சுரம், திருப்பேணு பெருந்துறை என்கின்ற திருப்பந்துறை, கருவேலி கிட்டத்தட்ட ஒரு மாதிரி கடந்து வந்தோம். பொழுது விடிஞ்சது. காலையில கிளம்பினோம். வேக வேகமா இன்னைக்கு பாருங்க, ஓட போறோம் ஓட போறோம் நினைச்சுண்டா ஆறு கோவில் மத்தியான காலத்துக்குள்ள பார்க்கிற மாதிரியான சந்தர்ப்பத்தை சுவாமி ஏற்படுத்தி கொடுத்தார். திருச்சேறை, திருநாளூர் மயானம், குடவாசல், பெருவேலூர், கரவீரம், தலையாலங்காடு என்கின்ற அழகான திவ்ய கஷேத்திரங்கள். மத்தியானம் ஆச்சு. கிட்டத்தட்ட ஆறு க்ஷேத்திரம் தரிசனம் பண்ணிட்டோமே. சாயந்தரம் என்ன பண்ண போறோம்? விளமல், பரவையுன் மண்டலி, திருவாரூர். கிட்டத்தட்ட யாத்திரை நெருங்கியாச்சு. வெறும் நாலு கோவில். பொழுது விடிஞ்சது. கடைசி நாள் வெகு தொலைவா போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஸ்ரீவாஞ்சியம், விற்குடி, விற்குடியில இருந்து கிளம்பி பனையூர் முடித்தோம், வந்தோம். இன்னும் ஒரே ஒரு கோவில் பேலன்ஸ் என்ன பண்றோம்னு நினைக்கிறோம். அதே கோயில வந்து நிற்கிறோம். ஆண்டான் கோவில் என்று அழைக்கக்கூடிய கடுவாய்க்கரை புத்தூர்ல வந்து அழகா நாற்பத்தி ஒன்பது கோவில் சம்பூர்ணமாச்சு. பதினெட்டு பேருக்கு யாத்திரை பூர்த்தியாச்சு. அத்தனை பேருக்கும் அனுகிரகமாச்சு. மேற்கொண்டு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் சுவாமியினுடைய பிரசாதமாறுது. சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம், அத்தனை பேருக்கு அனுகிரகம் உண்டாக்கி திறக்கணும்னு ஆண்டான் கோயில்ல நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சொர்ணபுரீஸ்வரர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. மங்களானி பவந்து.